இணைப்பில் வந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, இன்னைக்கு உலகம் முழுவதும் மிக அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஜாயின் சம்பந்தமான பிரச்சனைகள். இதை பத்தி தான் சில மைன்யூட்டான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அதுக்கான தீர்வு அஸ்டோனியா ஒன்ல என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம் நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான சில அறிகுறிகளை பத்தி நாம் இப்ப பார்க்கலாம். ஜென்ரலாவே நமக்கு உடல்ல ஏற்படக்கூடிய பெரும்பாலான வலிகள் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மூட்டுகள்ல தான் அதிகமான வலிகள் ஸ்டார்ட் ஆகுது. பெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய உடல் முழுவதும் பல நூற்றுக்கணக்கான எலும்புகள் ஒன்னோட ஒண்ணு ஜாயின் பண்ணியிருக்கு. இந்த ஜாயின்ஸ்ல எலும்பையும் ரெண்டு எலும்புகளை ஒன்னா சேர்த்து கட்டுறதுக்கு கார்டிலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய திசு, அந்த ரெண்டு எலும்புகள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மோதிக்காம இருக்கிறதுக்கும் அந்த பிளெக்சிபிலிட்டி கொடுக்கறதுக்கும் சைனோவியல் ஃப்ளூயிட், இந்த மூணு பார்ட்டு தான் மிக முக்கியமான பார்ட். உடல் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா எலும்புகளையும் ஒன்னோடு ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு தசை நார் பயன்படுது. அந்த தசை நாருக்கு இடையில ஒரு சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் சுரந்திருக்கு. அது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய பிளெக்சிபிலிட்டிக்காக. இதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் ஒரு நான்கு வகையான பிரச்சனைகளாக, பிரதான பிரச்சனைகளாக நம்ம பார்க்கிறோம். அதுல மெயினான ஒண்ணு ஜாயிண்ட் பெயின், ஜென்ரலா நம்மளுடைய மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் பெயின். ரெண்டாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், கீழ்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இன்னொன்னு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆர்ஹெச் ஃபேக்டர். அடுத்தது கவுட், ஒரு சின்ன மைன்யூட்டான ஒரு சின்ன போர்ஷன் வந்து கவுட். இந்த நாலுமே ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லிங்கடா இருந்தாலும் கூட இது ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபரெண்ட். அப்போ இந்த இந்த இஷ்யூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப மைனூட்டா சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒன்னோட ஒண்ணு ரொம்ப கனெக்டா இருக்கும். பட் ரொம்ப ரேரான விஷயங்களை தான் இந்த இடத்துல நம்ம மைனூட்டா பார்க்க போறோம். ஜாயிண்ட் பெயின் ஜென்ரலா ஒரு முப்பது வயசுல ஆரம்பிச்சு அதிகமான உடல் உழைப்பை கொடுக்கக்கூடியவங்க அல்லது ஏதாவது ஒரு வகையில ஒரு ஆக்சிடென்டல் அதன் பிறகு ஏற்படக்கூடிய சில டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ், அதாவது நம்மளுடைய ஏற்கனவே சொன்னது மாதிரி ரெண்டு எலும்புகளை சேர்த்தி கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த மெல்லிய தசைகள் ஏற்படக்கூடிய டேமேஜ், இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் ஜாயிண்ட் பெயின் சொல்றோம். இது மெய் மெயினா அதிகமா உணரக்கூடியது நம்மளுடைய மூட்டுகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள், கால் மூட்டுல வரக்கூடிய பிரச்சனை, அடுத்தது கைகள்ல வரக்கூடிய பிரச்சனை, எல்போல வரக்கூடிய பிரச்சனை, அதே மாதிரி கழுத்து, இந்த மாதிரியான எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு ஜாயின்ட்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வரக்கூடிய நான் டீஜெனரேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்க்கலாம். ரொம்ப அக்யூரேட்டா சொல்லணும் அப்படின்னா அந்த கார்டிலேஜ் ஜவ்வு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜவ்வும் அது வீக் ஆகி போறது, அல்லது அந்த ஜவ்வு தேஞ்சு போறது, அந்த ஜவ்வுல ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அது இதுக்கான அடிப்படை காரணம் பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஏஜ் காரணமாக நம்ம மூட்டுகள் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அந்த ஃப்ளூயிட் வத்தி போறதுனால வத்தி போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இது ரொம்ப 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 மைனூட்டான சிக்கலான பிரச்சனைகள்ல இந்த ஜாயிண்ட் அதை ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம். நான் ஒன்னொன்னா சொல்லிட்டே வரும்போது உங்களுக்கு தெரியும், ஒன்னோட ஒண்ணு இன்டர்லிங்க் ஆயிருக்கும். ஆனா பட் இதை ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயமா இருக்கும். சில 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 ஐடென்டிஃபிகேஷன்லாம் பிளட் டெஸ்ட் வச்சு பண்ண முடியும். அப்புறம் ஓரலா பிசிக்கலா கை தேர்ந்த டாக்டர்கள் அந்த மூட்டுகளை மடக்கிறது மூலமா அதுல வரக்கூடிய சவுண்டு, அவங்க ஃபீலிங்ஸ், இதெல்லாம் வச்சுதான் ஒருத்தருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஜென்ரலா இதுதான் சொல்லிட முடியாது. இப்ப ஜெனரலா ஜாயிண்ட் பெயின்ஸ் அப்படிங்கறது ஜென்ரலா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக அதிகமாக யாரெல்லாம் வலி நிவாரணிகள் எடுக்கிறாங்களோ, உண்மையா சொல்லணும்னா வலி நிவாரணிகள் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ, அதே மாதிரி காஃப் கேப்சூல்ஸ், அதாவது தலைவலிக்கோ பேராசிட்டமால் அதிகமாக எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய சளியை உறைய வைக்கக்கூடிய மாத்திரைகள் எதை நீங்க எடுத்தாலும் வெறும் சளியை மட்டுமே உறைய வைக்காது, நம்மளுடைய கார்டிலேஜில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடையும் ட்ரை பண்ணும். ரெண்டாவது, சில பேர் வந்து ரொம்ப அதிகமான பணி காரணமாக ஒரே இடத்துல நின்றுட்டே வேலை செய்யறது மூலமாக அவங்களுடைய மூட்டுகள் இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ் ஜவ்வு வந்து லூஸ் ஆயிடும். அப்படி லூஸ் ஆகும்போது ரெண்டு எலும்புகளை பிணைச்சு டைட்டா பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல், அது லூஸ் ஆகும்போது ஒரு எலும்பு இன்னொரு எலும்போட உராயும் போது அந்த உராய்வுனால ஏகப்பட்ட வலிகளும் ஒரு தேய்மானமும் ஏற்படும். இதான் அந்த மூட்டு ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஜாயிண்ட் ஆயிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டு ஜாயிண்ட் ஆகுறதுல அந்த மூட்டை வந்து தனித்தனியா பிரிச்சு ஸ்ட்ராங்கா வச்சிருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ் டேமேஜ் ஆகுறதுனால ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு அந்த மூட்டு லூஸ் ஆகி போய் ஒன்னோட ஒண்ணு ஜாயிண்ட் ஆகும்போது உராய்வு ஏற்பட்டு அது வந்து அவங்களுக்கு கடுமையான வலி ஏற்படுத்தும். இது வந்து சாதாரணமா வெயிட் அதிகமா வெயிட் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஈஸியா வரும். ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது, மூட்டுல வரக்கூடிய ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது அதிகமாக obesity, grade two grade three fatty liver இருக்கக்கூடியவங்களுக்கு, ஓவர் வெயிட் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை சர்வ சாதாரணமாக வர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு டீஜெனரேட்டிவ் டிசார்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை ரொம்ப ஈஸியா நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னா, நம்மளுடைய ஜவ்வுகளை ரீஜெனரேட் பண்ணக்கூடிய கேப்சூல்ஸோ அல்லது டேப்லெட்ஸோ அல்லது நம்ம நம்மளுடைய உணவு பழக்க வழக்கமோ கொஞ்சம் மாத்தி அமைக்கக்கூடியது எதுவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கார்டிலேஜ் ஜவ்வை ரீஜெனரேட் பண்ணக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதுக்கு தேவைப்படும். இது ஒரு பார்ட். இதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மெயினா ஆர்த்தோ ஒன் ஜாயிண்ட் பெயினுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்த்தோ ஒன். அதுக்கு மெயின் காரணம் இதுல இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய சைனோவியல் ஃப்ளூயிட இன்க்ரீஸ் பண்றதுக்கான இன்கிரீடியன்ஸ், அதே மாதிரி நம்மளுடைய கார்டிலேஜ் ஜவ்வு ரீஜெனரேட் ஆகிறதுக்கான அத்தனை இன்கிரீடியன்ஸும் இதுல இன்பில்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளோட புரோட்டீன் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலஜன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான மெட்டீரியல்ஸும் இதுல இருக்கு. கொலஜன் அப்படிங்கிறது அந்த தசை நார்களை கார்டிலேஜ் ஜவ்வை உருவாக்கக்கூடிய இன்கிரீடியன்ட், ஒரு ஸ்பெஷல் புரோட்டீன்கள்ல ஒண்ணு வந்து கொலஜன். அப்ப மெயினா ஜென்ரலா இருக்கக்கூடிய மூட்டு வலிகளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப எளிமையா ஈஸியா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட். காரணம், அந்த கார்டிலேஜ் ஜவ்வை ரீஜெனரேட் பண்ணக்கூடிய, சைனோவியல் ஃப்ளூயிட் நேச்சுரலா இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மெயின் ப்ராடக்ட்டுகள்ல மெயின் இன்கிரீடியன்ட்கள்ல ஒண்ணு குளுக்கோசமைன். உலகம் முழுவதும் இது ஒரு நம்பகமான இன்கிரீடியன்ட். ரெண்டாவது மரைன் கொலஜன். கொலஜன் பொறுத்த வரைக்கும் நம்ம பாடியில எங்கெல்லாம் கார்டிலேஜ் ஜவ்வு இருக்கோ அத்தனையும் ரீஜெனரேட் பண்றதுக்கு மரைன் கொலஜன் சப்போர்ட்டிவ் ஆகும். Omega three fatty acid, flaxseed, பிளக்ஸீட்ல இருக்கப்பட்ட ஆயில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி, இதுவும் அந்த பிளெக்சிபிலிட்டிக்கான ஒரு இன்கிரீடியன்ட். குர்குமின், போஸ்வெல்லா செரட்டா, இது வந்து ஒரு வகையான சாம்பிராணி மரம்னு சொல்லுவோம். அதுல இருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ஷன் போஸ்வெல்லா செரட்டா. கோரல் கால்சியம், அதாவது கடல்ல இருந்து சிப்பிகள்ல இருந்து பிரிச்சு எடுக்கக்கூடிய.
நாம சூரிய ஒளியில ரெண்டு டு மூணு மணி நேரம் நம்மளால நிக்க முடியும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வைட்டமின் டி அப்சர்வ் பண்ணி அதை வைட்டமின் டி த்ரீயா கன்வெர்ட் பண்ணும். இந்த டி த்ரீ தான் கால்சியம் அப்சார்ப்ஷன். நம்ம மெட்டபாலிசத்துல நாம என்ன உணவு உட்கொண்டாலும் அதுல கால்சியம் இருக்கு அப்படின்னா அதை அப்சார்ப் பண்ணக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது vitamin D three. Vitamin C அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்கார்பிக் ஆசிட், பயோபிரின் மிளகுல இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட், ஜிங்க், மெக்னீசியம், ஜிஞ்சர் இதெல்லாம் இதுல இருக்கிறதுனால ஜென்ரலா இதனுடைய வேலை என்னன்னா நம்மளுடைய மூட்டுகளை ரீஜென்ரேட் பண்றது. அதாவது கார்டிலேஜ் ஜவ்வையும் அதுல இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடையும் ரீஜென்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் அத்தனையுமே ஆர்த்தோவன்ல இருக்கு. இது வந்து காமனா மூட்டு வலிக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட். அடுத்தபடியாக மூட்டுலயே இன்னொரு மெயினான ஒரு பிரச்சனை அப்படிங்கறத வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆர்த்ரைட்டிஸ்ல ரெண்டு வகை, ஒண்ணு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இன்னொன்னு வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது கீழ்வாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கான மெயின் ஃபேக்டர் என்ன அப்படின்னா டீஜெனரேட்டிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய மூட்டுகளை, எல்லா வகையான மூட்டுகளையும் மூட்டுகளை தேய்மானம் பண்ணக்கூடிய, டீஜெனரேஷன் அப்படின்னா தேய்மானம், தேய்மானம் பண்ணக்கூடிய ஜவ்வு தேஞ்சு போற விஷயத்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்கு. நம்மளுடைய ஜெனட்டிக்கல் டிசார்டர், நம்மளுடைய உணவுல போதுமான அளவுக்கு கால்சியம் சத்து இல்லாம போறது, புரோட்டீன் மெட்டபாலிசம் சரியா ஒர்க் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இந்த மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வருவதற்கான பல காரணங்கள் இருக்கு. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் ஒன்னான்னா இல்ல, பட் கண்டிஷன்ஸ் எல்லாம் நியர்பை ஒரே மாதிரி இருக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை நம்ம ட்ரீட் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொமட்டாய்டாக மாறும், அந்த கண்டிஷன்ஸ்க்கு கொண்டு போயிடும். ஆனா ஆக்சுவலி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஆர்ஏ ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். நம்மளுடைய தசை திசுக்களே நம்மளுடைய அடுத்த திசுக்களை சாப்பிட்டு அதை டீஜெனரேட் பண்ணி திசுக்களை வந்து ஸ்டிஃப்னஸ் ஆகவும் அல்லது ஒரு லெதரி ஃபார்மேட்டுக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு கண்டிஷனை தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இதனுடைய இன்னொரு வகை கவுட் அப்படின்னு சொல்றோம். கவுட்டுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ், அதை நான் பின்னாடி சொல்றேன். அப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஆக இருந்தாலும் சரி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஆக இருந்தாலும் சரி, இதனுடைய மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டிஃப்னஸ். நம்மளுடைய எல்லா ஜாயின்ஸ்கள்லையும், இது பல ஜாயின்ஸ்கள்ல வரலாம். ஒண்ணு வந்து நம்மளுடைய கை நகங்கள்ல விரல்கள்ல வரலாம். அடுத்தது நம்மளுடைய கால் விரல்கள் அது பெரிய அளவுல பாதிக்கப்படலாம். நகங்கள் வந்து முடிச்சு முடிச்சாக பெண்ட் ஆகி போகலாம். இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லயும் இருக்கு, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லயும் இருக்கு. பெரும்பாலும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது இப்ப ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை விட சாரி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கு. ஆண்களை விட ரொம்ப அதிகமாக பெண்களுக்கு வரக்கூடிய, கிட்டத்தட்ட ஒரு எழுபது டு எண்பது சதவிகிதம் பெண்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கு. ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவிகிதம் ஆண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரும். ஆனா இந்த ரெண்டுக்குமே ஒரு மைன்யூட்டான பிரச்சனை தான் இருக்குதே தவிர பெரிய வேறுபாடுகள் ஒண்ணும் இல்லை. அடுத்தபடியாக கவுட். கவுட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரிக் ஆசிட். நம்மளுடைய உடம்புல யூரிக் ஆசிட் அதிகமாக சேரும்போது நம்மளுடைய கிட்னி அதை வந்து ஃபில்டர் பண்ண முடியாத அளவுக்கு போகும்போது அது டோட்டலாக நம்மளுடைய ரத்தத்திலையும் சர்க்குலேட் ஆகும். இதை நம்ம சரியா கவனிக்க முடியல, அதுக்கு ட்ரீட் பண்ண முடியல, அந்த கண்டிஷன்ஸ் வந்து ரிவர்ஸ் பண்ண முடியல அப்படின்னா அது எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய நிலைமையை தான் கவுட்டு நம்ம சொல்றோம். அப்போ இந்த osteo arthritis, rheumatoid arthritis, gout இது எல்லாமே பெரும்பாலும் சிம்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூட்டுக்கள் மூட்டுக்கள்ல வலி, மூட்டுக்கள் ஸ்டிப்னஸ் ஆகி போறது, மூட்டுக்கள் ஆஹ் அந்த மூட்டுக்கள் இருக்கக்கூடிய பிளெக்சிபிலிட்டி போயிட்டு ஒரு பெரிய அளவுல நான் ஸ்டிப்னஸும் பெண்டிங்கும் கொடுக்கக்கூடியதான் இந்த மூணு வகையான பிரச்சனைகள் ஒரே மாதிரியான சிம்டமை வச்சிருக்கும். இதுல இப்ப பாருங்க, நீங்க மேலோட்டமா பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகளால ஒண்ணு ஒண்ணும் வேற வேறையா இருக்கும். ஜாயிண்ட் பெயின், சாதாரண ஜாயிண்ட் பெயின்ங்கிறது வேற, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வேற, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வேற, கவுட்டுங்கிறது வேற. எல்லாமே சின்ன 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 டவுட். ஆனால் அத்தனையுமே பாதிக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு வரும்போது அதனுடைய ரூட் காஸ் என்னவாக இருந்தாலும், அது அதனுடைய காசஸ் எதுவாக இருந்தாலும், ஆனால் அது கொடுக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது ரெண்டு எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வையும் அந்த ஜவ்வுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஃப்ளூயிடையும் ட்ரை பண்றதும் அந்த ஜவ்வை பாதிக்கிறதும் தான் இந்த மெயினான பிரச்சனைகள். ரைட், இதுக்கான ஒரு ஒட்டுமொத்த தீர்வு அப்படிங்கிறது நம்ம கிட்ட நாலு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஆர்த்தோ ஒன். ஏற்கனவே நான் இதை பத்தி நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். ஜென்ரலா வரக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் மூட்டுல வரக்கூடிய வலிகளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து சப்போர்ட்டிவாகும். அதே மாதிரி நம்மளுடைய கார்டிலேஜ் ஜவ்வை ரீஜெனரேட் பண்றதுக்கும் சைனோவியல் ஃப்ளூயிடை வந்து ரீஜெனரேட் பண்றதுக்கும் இது சப்போர்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஜாயிண்ட் பிளெக்சியர்னு ஒரு கேப்சூல் இருக்கு. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய ஜாயிண்டோட பிளெக்சினஸ் கொண்டு வரதான் இதனுடைய மெயினான வேலை. இதுல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நமக்கான பிளெக்சிபிலிட்டி உருவாக்குறது இது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். அப்ப யாருக்கெல்லாம் நம்மளுடைய மூட்டுகளை மடக்கும் போதோ அல்லது நடக்கும் போதோ ஜாயின்ல வந்து சவுண்ட் வருதோ அல்லது ஸ்டிஃப்னஸ் இருக்கும், மார்னிங் ஸ்டிஃப்னஸ் சொல்லுவாங்க, காலையில எழுந்த உடனே ஆஹ் நமக்கு போதுமான அளவுக்கு பிளெக்சிபிலிட்டி வராது, அந்த மாதிரியான ஸ்டிஃப்னஸ் இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஜாயின்ஸை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு ஜாயிண்ட் பிளெக்சியர்னு ஒரு ப்ராடக்ட்.
இந்த ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட்டை நம்ம சாப்பிட்டா கூட ஒரு பெரும்பாலான ரிசல்ட்ஸ் நம்மளால கொண்டு வந்துட முடியும். இந்த மாதிரி ஜாயிண்ட்ல வரக்கூடிய எந்த வகையான பிரச்சனையா சரி, ஆஹ் நமக்கு முதுகுல முதுகுல இருக்கக்கூடிய ஜாயிண்ட்ல வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முதுகு எலும்புகள்ல வரக்கூடிய ஜாயிண்ட் பிரச்சனையா, கழுத்து எலும்புகள்ல வரக்கூடிய ஜாயிண்ட் பிரச்சனை, கால்ல வரக்கூடிய ஜாயிண்ட் பிரச்சனை, கைகள்ல வரக்கூடிய ஜாயிண்ட் பிரச்சனை, மூட்டு முழங்கால்கள்ல வரக்கூடிய பிரச்சனை, எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு ப்ராடக்ட் மெயின் ப்ராடக்ட், ஒன்னு ஜாயிண்ட் பிளெக்சியர் அப்படிங்கிற ப்ராடக்ட்டும், அடுத்து வந்து ஆர்த்தோவன் அப்படிங்கிற ப்ராடக்ட்டும் நல்ல ரிசல்ட் கொடுத்தாரு. மூணாவதாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து யூரிக் ஆசிட், அதாவது கவுட் சம்பந்தமான யூரிக் ஆசிடுடைய எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் வந்து கவுட். மூட்டுக்கள்ல மூட்டுக்கள்ல ஆஹ் யூரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய யூரிக் ஆசிட் வந்து ஒரு கிறிஸ்டல் ஃபார்மாக மாறி நம்மளுடைய மூட்டுகள்ல படிமானம் ஏற்படும் போது ஒரு கடுமையான வலி ஏற்படும். அந்த மாதிரி கவுட்டுக்கு நம்ம ரத்தத்துல டெஸ்ட் பண்ணும்போது யூரிக் ஆசிட் ரொம்ப ஜாஸ்தியா இருந்து அது கிறிஸ்டல் ஃபார்மேஷனுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது பிளட் டெஸ்ட்ல நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கும் பிளட் டெஸ்ட்ல நம்மளால பார்க்க முடியும். ரெமட்டோட ஆர்த்ரைட்டிஸ் பிளட் டெஸ்ட்ல நம்ம பார்க்க முடியும். அப்போ நாம பிளட் டெஸ்ட் செய்யும் பொழுது இந்த மூணையுமே தனித்தனியாக நம்மளால பார்க்க முடியும். அப்ப யூரிக் ஆசிடால வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தால், இப்போ நமக்கு அந்த பெயின் வர்றதோ அல்ல அந்த ஸ்டிஃப்னஸ் வர்றதோ அந்த மூட்டுகள்ல வந்து வீக்கம் வர்றதோ எதனால வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, யூரிக் ஆசிட் அதிகமானதனால் விரல்கள், கை விரல்கள்லையும் காலினுடைய பாதத்துல வீக்கம் ஏற்படுறதும், அல்லது ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட், அதாவது கால் பாதங்கள்ல ஏற்படக்கூடிய ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய வலி, கையில விரல்கள் ஏற்படக்கூடிய வலி, அப்புறம் பாதத்துல இருக்கக்கூடிய வீக்கம், இந்த மூணு வகையான சிம்டம் இருந்ததுதான் அவருக்கு யூரிக்கால வந்திருக்கக்கூடிய கவுட்டுன்னு. ஆனா அவருக்கு மூட்டு வலி இருக்காது. இதுக்கு யூரிக் ஆசிட்டை சப்போர்ட்டிங் மெட்டீரியலா நம்மளால பயன்படுத்தும். இந்த ப்ராடக்டை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது யூரிக் ஆசிட் நம்மளுடைய கிட்னி வழியாக கிட்னி அதை ஃபில்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட ரத்தத்துல இருந்து வெளியேற்றி சுத்தமான ரத்தமாக மாற்றி கொடுக்கும். இது வந்து நம்ம எதனால அந்த மூட்டு வலி வந்துச்சு அப்படிங்கறத கண்டுபிடிச்சுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும். எல்லா வகையான மூட்டு வலியும், எல்லா வகையான ஸ்டிஃப்னஸும், எல்லா வகையான ஜாயிண்ட் பெயினும் ஒரு வழி அல்ல, ஒவ்வொன்றுக்கும் காரணிகள் வேற வேறையா இருக்கு. அடுத்தபடியாக நம்ம கிட்ட ஒரு சுப்பீரியர் ப்ராடக்ட் கிரில் ஒன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இதுல நம்மளுடைய ஜாயின்ஸை மேம்படுத்துறதுக்கான டிஹெச்ஏ, அதாவது எசென்சியல் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஹெச்ஏ, இபிஏ இதெல்லாம் இருக்கிறதுனால மூட்டு வலிக்கு ஒரு அற்புதமான ப்ராடக்டாக செயல்படுது. அடுத்தது கால்சியம் குறைபாடு காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மசில் ஏற்படக்கூடிய பெயின், ஜாயிண்ட்ல ஏற்படக்கூடிய பெயின், அதே மாதிரி ரிவர்ஸ் மினரலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம போதுமான அளவுக்கு கால்சியத்தை சாப்பிடல, நம்ம உணவுல கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய பாடி ஃபங்க்ஷனிங்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு மெயின் இன்கிரீடியன்ட் எது அப்படின்னா கால்சியம். அப்ப கால்சியம் வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம உடம்புக்கு கிடைச்சுதான் ஆகணும். அப்படி கிடைக்கலன்னா ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் கால்சியம் ஸ்டோர் ஆயிருக்கோ அதுல இருந்து அது எடுத்துக்கும், போன்ல அதை எடுத்துக்கும். அந்த மாதிரி போன்ல இருந்து எடுக்கக்கூடிய விஷயத்த வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு போயிடும். அதுல இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் எடுத்து நம்மளோட பாடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அப்படின்னா நம்மளோட எலும்புகள் வலுவிழந்து அங்கங்க துளைகள் வர ஆரம்பிச்சிடும். அந்த துளைகள் வர ஆரம்பிச்சது அப்படின்னா பெரும்பாலும் பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியா மாறுது. காரணம், ஆண்களை விட கால்சியம் அதிகம் தேவைப்படுறது பெண்களுக்கு தான். நமக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் எம்ஜி கேப்சூல் கால்சியம் தேவைப்படுது அப்படின்னா பெண்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஜி ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுது. அப்ப பெண்களுக்கு தான் அதிகமான டெபிசியன்சி வரும். கால்சியம் டெபிசியன்சி வந்து அதிகமா பெண்களுக்கு வரும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நமக்கு ஒரு உடம்புல வலி ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வலியை நம்ம ஈஸியா போக்கிக்கிறதுக்கு கால்சியம் வந்து ஈஸியான ஒரு சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட். நம்மளோட ப்ராடக்ட் வந்து கால்சியம் வந்து ரொம்ப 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 எளிமையான விலையிலையும் கிடைக்குது. அப்போ ஜென்ரலாவே பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அட்லீஸ்ட் ஒரு டேப்லெட், அதுல நூறு டேப்லெட்ஸ் இருக்கும், ரொம்ப சீப்பான ப்ராடக்ட். மினிமம் ஒரு அது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள இருக்கு எம்ஆர்பி. அதனால கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபாய் ஒரு கேப்சூலோட டேப்லெட், ஒரு டேப்லெட்டோட விலை ஒரு நாலு ரூபாய் தான் நமக்கு ஒரு காஸ்ட் வருது. எம்ஆர்பி ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ரூபாய் தான் வருது. ஒரே ஒரு டேப்லெட் ஆகுது. நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஈஸியா நம்மளோட பாடியில ஏற்படக்கூடிய பெயின்கள், அதாவது எலும்புகள் ஏற்படக்கூடிய பெயின், அப்புறம் ஜாயின்ஸ்ல ஏற்படக்கூடிய பெயின், தேவையில்லாத பெயின்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால ரிமூவ் பண்றதுக்கு ஒரு கால்சியம் குறைபாடுங்கிறது நிவர்த்தி பண்ணாலே போதுமானதா இருக்கும். அப்போ நம்மளுடைய நிறுவனத்துல நாம பண்ண வேண்டிய விஷயங்கள், அது கவுட்ரால, அதாவது யூரிக் ஆசிடால நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயின் வந்திருக்கா, அல்லது மூட்டு தேய்மானம், அதாவது மூட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த சர்வ சர்விக்கல் ஃபைபரால நம்மளுக்கான பிரச்சனைகள் வந்திருக்கா, இது எல்லாமே வந்து கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஆஸ்டியோபோரோசிஸா, சாரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸா, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேப்சூல்ஸ் எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளேயே மேக்சிமம் நம்மளுடைய ஜவ்வுல ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிட முடியும். இதை ஒரு லைஃப் டைம் நம்ம இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது. அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்தா ஒரு பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனை நம்ம எடுக்கணும்னு முடிவு பண்ணா ஒரு த்ரீ டு ஃபோர் கேப்சூல்ஸ், ஒன்னு வந்து ஜாயிண்ட் பிளெக்சியர், அடுத்தது ஆர்த்தோவன். நம்மளுடைய கால்சியம் குறைபாடால இந்த பிரச்சனைகள் வருமானால் அதுக்கு வந்து Calmac D, calcium magnesium and vitamin D three சேர்ந்த ஒரு காம்பினேஷன், பிளஸ் அதோட சேர்த்து ஒரு சுப்பீரியர் ப்ராடக்ட் அப்படின்னா கிரில் ஒன். அதனுடைய அமேசிங்கான ஒரு ஃபார்முலேஷன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு செவன் எக்ஸ் ஃபார்முலா, அது மூட்டு வலிக்கு ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்கு. அப்போ நம்ம ஒரு மைன்யூட்டா ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணலாம். அப்படின்னு கேஸ் அதை பண்ண முடியல அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ப்ராடக்ட்ஸ் நம்ம தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மைன்யூட்டான ஒரு அனலைசேஷன் நம்மளால பண்ண முடியலன்னா கூட ஒரு ஜென்ரலா நம்மளுடைய மூட்டுகளையும் நம்மளுடைய மூட்டுகள் இருக்கக்கூடிய ஜவ்வுகள், கார்டிலேஜ் ஜவ்வு, அதனுடைய சைனோவியல் ஃப்ளூயிட், இந்த மூணையும் வந்து ரீஜென்ரேட் பண்றதுக்கு இந்த நாலு வகையான சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. இது எது நம்மளுக்கு அஃபோர்டபுளோ, எதெல்லாம் நம்மளால நம்மளுடைய வசதிக்கும் நம்மளுடைய தேவைக்கும் எதெல்லாம் சரியா இருக்குமோ, நம்மளுடைய பினான்சியல் சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம எவ்வளவு மாசத்துக்கு செலவு பண்ண முடியுமோ அந்த வகையில மினிமம் ரெண்டு கேப்சூல் ஆரம்பிச்சு joint Flexcare and Ortho One primary product, அதனோட கூடுதலாக நம்ம ஒரு ப்ராடக்ட் எடுக்கணும். நமக்கு ஒரு காரணம் கவுட் இருக்கு அப்படின்னா அந்த கவுட்டுக்காக யூரிக் ஆசிட் சேர்த்து எடுக்கலாம். இன்கேஸ் கவுட் இல்லாத ஜாயிண்ட் பெயினாக இருந்தால் தேவையில்லை. யூரிக் ஆசிட் இல்லாத ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம வந்து யூரிக் ஆசிட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரல் கால்சியம் எடுத்துக்கலாம். அல்லது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கணும், நம்மளுக்கு வந்து பணம் பத்தி கவலை இல்லை, ஒரு பர்மனண்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா Krill One the best option. இந்த மூணு ப்ராடக்ட் நம்ம எடுத்துட்டு வரும்போது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான மூட்டுகளை நம்மளால உருவாக்க முடியும். இதை வந்து எவ்வளவு நாள்ல நம்மளால உணர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தின் பிப்டீன் டேஸ், பதினஞ்சு நாட்கள் நம்ம தொடர்ந்து இந்த ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்தோம்னா joint Flexcare, Ortho One and Krill One இந்த மூணையும் ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துட்டு வந்தாலே நமக்கு அந்த மூட்டுகளை நடக்கும்போது கறக்கு கறக்கன் சவுண்ட் வரக்கூடிய அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வித்தின் பிப்டீன் டேஸ்ல அரெஸ்ட் ஆயிடும். அந்த பிளெக்சிபிலிட்டி, ரொம்ப லாங்கா நடக்கும்போது வரக்கூடிய பெயின்கள், அப்புறம் ஆஹ் அந்த கால்ல வரக்கூடிய டயர்ட்னஸ், நடக்கவே முடியல, ஒரு கிடினஸ் வருது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வித்தின் பிப்டீன் டேஸ்க்குள்ள நம்மளால பண்ண முடியும். அதே மாதிரி அந்த மார்னிங் ஸ்டிப்னஸ் சொல்லக்கூடிய காலையில எழுந்த உடனே கை காலில் மடக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்கு, கொஞ்சம் நின்று நிதானமா ஒரு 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 ஃபார்முக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒரு பிப்டீன் டேஸ் இந்த மூணு சப்ளிமெண்ட்ரியும், அதாவது பிளெக்ஸி பிளெக்ஸி ஜாயிண்ட் பிளெக்சியர், ஆர்த்தோவன், அப்புறம் கிரில் ஒன், இந்த மூணையும் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா ஒரு பிப்டீன் டேஸுக்குள்ளாரியே இதெல்லாம் ஈஸியா நம்மளால உணர முடியும். ரொம்ப பிளெக்சிபிள் நல்லா இருக்குது அப்படிங்கறத நம்மளால உணர முடியும். ஜென்ரலாவே நம்மளுடைய கம்பெனிகள்ல மிக அதிகமான ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகள் இதெல்லாம் ஒண்ணு. ஏன்னா ஒரு பிரைமரி ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம நிறைய கம்பெனிகளை பார்த்திருக்கோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின்ஸ்க்கு வந்து சரியான ப்ராடக்டை கொடுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜாயின்ஸ்ல வந்து இந்த மைனூட்டான பிரச்சனைகள் இருக்கு. பாக்குறதுக்கு இந்த மூணு மூணு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆனால் பட் அதுல வரக்கூடிய ரூட் காஸ் அப்படிங்கிறது வந்து எதனால இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கறத கண்டுபிடிக்காம அந்த பிரச்சனையை நம்மளால சால்வ் பண்ண முடியல. அதனாலதான் அந்த மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு காம்ப்ளிகேட்டிங்கான பிரச்சனையாக மாத்துறாங்க. பட் அதுல இன்னும் ஆழமா நம்ம உள்ள போய் பார்க்கும்போது இதுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் பல பிரச்சனைகள் அந்த மூட்டு வலிகளை உருவாக்குது. இப்ப சொல்ற ஜென்ரலா சொல்லணும் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து தைராய்டு குறைவாக சுரக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால், ஹைப்போ தைராய்டிசமாக இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமான மூட்டு வலி வருவதற்கான காரணங்கள் இருக்கு. அது காரணம் அந்த மெட்டபாலிசம் ரேட்டை குறைக்கிறது. மெட்டபாலிசம் ரேட்டை குறைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஓவர் வெயிட் ஆயிடுவாங்க. சோ ஓவர் வெயிட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய மூட்டுகள், அதாவது நான் சொல்றது வந்து முட்டு வலி ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி தைராய்டு பேஷண்ட்டுக்கு என்னவா இருக்கும், அந்த கார்டிலேஜ் ஜவ்வு பிரச்சனை இருக்கிறதுனால ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வெளியே வரக்கூடிய பிரச்சனைகள், தைராய்டு குறைவாக சுரக்கக்கூடிய ஹைப்போ தைராய்டிசத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய லேடிஸ்க்கு இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுக்கான காசஸ், அதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒரு பர்ஃபெக்டான ஒரு சப்ளிமெண்ட்ஸை மக்களுக்கும் நம்ம சஜஸ்ட் பண்ண முடியும், நம்மளும் அதை எடுக்க முடியும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்டோனியா ஒன்ல ரொம்ப மைன்யூட்டான ப்ராடக்ட்ஸ், இந்த இந்த மாதிரி மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இத்தனை ப்ராடக்ட்டை நம்ம சஜஸ்ட் பண்றோம். ஒவ்வொன்றுக்கும் மைன்யூட்டான சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கு. ஜாயிண்ட் பிளெக்சிபிலிட்டி அப்படின்னா அதுக்கு தகுந்த செப்பரேட்டான காம்பினேஷன்ஸ். அதே மாதிரி ஜென்ரலா நம்மளுடைய ஜவ்வையும் ஒரு சைனோவியல் ஃப்ளூயிடையும் ஒருங்கிணைஞ்சு ஒரு இன்டகிரேட்டடா ரெகுலேட் பண்ணி அதை ரீஜெனரேட் பண்றதுக்கான ஒரு அருமையான ஃபார்முலேஷன்ஸ். இதெல்லாம் சேர்ந்த ஒரு ஃபார்முலேஷன்ஸ் தான் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த காம்போ ஜாயிண்ட் பிளெக்சியர், ஆர்த்தோவன், கிரில்வன். இதெல்லாம் வந்து ஒரு சுப்பீரியர் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். ஜென்ரலாவே வந்து எல்லாருக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பெயின் வந்தாலே நம்ம ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட்ரி கொடுக்கறது வழக்கமான விஷயம் தான். ஏன்னா நம்மளுடைய போன் போன்ஸ் உடைய ஸ்ட்ரென்த்தை வந்து மெயின்டைன் பண்றதுதான் இதுக்கான முதல் வேலை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்டோனியா ஒன்ல தினம் ஒரு பிரச்சனை பத்தியும் அதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட் பத்தியும் பார்க்கணும். முதல்ல நாம இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சாப்பிடும் போது நமக்கான ஆரோக்கியம்ங்கிறது ஈஸியா கிடைக்க ஆரம்பிக்கும். ரிசல்ட் ஓரியன்டட் ப்ராடக்ட்ஸ். அது மட்டும் இல்லாம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலேஷன் அப்படிங்கிறது ஒரு கஸ்டமைஸ்டு ஃபார்முலேஷன்ஸ். மற்ற ஊட்டச்சத்துக்கள் கம்பெனிகளுக்கும் மற்ற இருக்கக்கூடிய டைரக்ட் செல்லிங் கம்பெனிகளுக்கும் மற்ற ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனிகளுக்கும் நமக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே கஸ்டமைஸ்ட். ஒரு போன் அண்ட் ஜாயிண்ட் ஹெல்த்துக்காக நம்ம ஜென்ரலா நம்ம ஒரு கம்பெனில ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னா, அது ட்ரெடிஷனலா இருந்தாலும் சரி, டைரக்ட் செல்லிங்கா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கம்பெனில நம்ம ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடுவோம்னா நிறைய இன்கிரீடியன்ஸை தேடி தேடி வாங்கி சாப்பிடுவோம். அல்லது ஒரே கம்பெனில நிறைய இன்கிரீடியன்ஸை நம்ம காம்பினேஷனா வாங்குவோம். ஆர்த்தோ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குர்குமின் வாங்குவோம், போஸ்விலா செரட்டா வாங்குவோம், குளுக்கோசமைன் வாங்குவோம், அப்புறம் கொலாஜன் பெப்டைடு வாங்குவோம், அதே மாதிரி ஒமேகா த்ரீ சிக்ஸ் நைன் வாங்குவோம். இது எல்லாமே நம்மளுடைய ஜாயிண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு மூணு டு ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு செலவு இருக்கு. பட் நம்மளோட ஆஸ்ட்ரோனியா ஒன்ல நான் சொல்ல எல்லா இன்கிரீடியன்ஸும் ஒரே ப்ராடக்ட்ல இருக்கும். அதுவும் ஹெர்போ நியூட்ரோஜெனிக்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிற ஃபார்முலால இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ஷன்ஸோட சேர்த்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், நம்மளுடைய ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங் காம்போ இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு ப்ராடக்டா நம்மளுக்கு கிடைக்கும். இத்தனை காம்பினேஷன் சாப்பிட்றதை விட ஒரே ஒரு ஆர்த்தோ ஒன் சாப்பிட்டாலே ரெக்கவரி ஆயிடலாம். இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் கஸ்டமைஸ்டா இருக்கும். சோ நாம சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ்ல இருந்து நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, இந்த சிம்டமோட ஒத்து போகுதா, இதுக்கு நம்ம என்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கி சாப்பிட்டா நம்ம நல்லா இருக்கும், நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எதை வாங்கி கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே உங்களால அனலைஸ் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு நல்ல வெல்னஸ் அறிவை உருவாக்கிக்க முடியும். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சு பயன்படுங்க. Thank you, thank you very much.